அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வபஅத். அன்பிற்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். மறுமையின் நிகழ்வுகள் தொடராக புகாரியின் 4919வது எண்ணில் இடம்பெறக்கூடிய செய்தி அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நம் இறைவன் காட்சி அளிப்பதற்காக திரையை அகற்றி அவன் தனது அந்த கெண்டையை வெளிப்படுத்தக்கூடிய அந்த நாளில் இறை நம்பிக்கையுள்ள ஒவ்வொரு ஆணும் இறை நம்பிக்கையுள்ள ஒவ்வொரு பெண்ணும் அவனுக்கு முன்னால் சஜிதா செய்வார்கள். முகஸ்துதிக்காகவும் மக்களின் பாராட்டை பெறுவதற்காகவும் இவ்வுலகில் தொழுது சஜிதா செய்து வந்தவர்கள் மட்டுமே எஞ்சியிருப்பார்கள். அப்போது அவர்கள் சஜிதா செய்ய முற்படுவார்கள். ஆனால் அவர்களது முதுகு வளையாமல் ஒரே கட்டையை போல் என்ன செய்துவிடும், அது மாறிவிடும், பலகையை போன்று மாறிவிடும். எனவே மறுமையுடைய நாளில் இவர்கள் சுஜூத் செய்ய முடியாமல் கேவலப்பட்டு போவார்கள். இவர்கள் யார் என்று சொன்னால் உலகத்தில் பேருக்காகவும் புகழுக்காகவும் பெருமைக்காகவும் முகஸ்துதிக்காகவும் சுஜூத் செய்தவர்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட நிலையிலிருந்து எமது தொழுகைகளை பாதுகாப்பானாக.